குழந்தைங்களுக்கு ரெண்டு விதமான பேரண்ட்ஸ் கிடைப்பாங்க. ஒரு பேரண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம பட்ட கஷ்டம் மாதிரி நம்ம குழந்தைங்க பட படக்கூடாது அப்படின்னு அவங்க பட்ட கஷ்டம் எல்லாத்தையுமே மறைச்சிட்டு அந்த குழந்தைய வந்து ரொம்ப இதுவாக வளர்ப்பாங்க. எதுவுமே வந்து கஷ்டம்னா என்னன்னு புரியாத அளவுக்கு சூப்பராக வளர்ப்பாங்க. இன்னொரு பேரண்ட்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம பட்ட கஷ்டத்தையும் கஷ்டம்னா என்னன்றதையும் சொல்லி புரிய வச்சு வளர்ப்பாங்க. இதில் ரெண்டு பேரண்ட்ஸில் யார் பெஸ்ட்டுன்னு நீங்கள் சொல்லுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் குழந்தைங்களுக்கு கஷ்டம்னா என்னன்னு தெரியணும். அப்போ தான் வந்து நல்லா பெஸ்ட்டாக வளருவாங்கன்னு நான் நினைக்கிறேன். நம்ம எல்லாத்தையுமே மறைச்சி அவங்கள வளர்த்தோம்னா கஷ்டம்னா என்னன்னு தெரியாமலே அவங்களுக்கு போயிடும். சின்ன வயசுலேருந்து எல்லாத்தையும் சொல்லி கொடுத்து வளர்த்தோம்னா ஒரு நல்ல குழந்தையா வளருவாங்கன்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து கடவுள் நம்பிக்கை கண்டிப்பாக இருக்கணும். கடவுள் நம்பிக்கை இருக்கலாம், ஆனால் மூட நம்பிக்கை தான் இருக்கக்கூடாது. கடவுள் நம்பிக்கை இருக்க குழந்தைங்க பார்த்திங்கன்னா ஒரு விஷயம் செய்ய போகிறதுக்கு முன்னாடி பத்து தடவை யோசிப்பாங்க. வீட்டில் இருக்க பெரியவங்கக்கிட்ட கேட்டு முடிவெடுப்பாங்க. அந்த மாதிரி குழந்தையா வளருவாங்க. இதில் எது பெஸ்ட்டு நீங்கள் சொல்லுங்கள்.